அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. வியூகங்கள் மூலமாக பல வெற்றியை காணக்கூடிய நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறதையும், இந்த மகர ராசி அன்பர்களுடைய பொதுவான குணநலங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. நாங்கள் சொல்கிற குணாதிசயங்கள்லாம் நீங்கள் பார்த்த உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ பொருந்தி போகுது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மகர ராசி அன்பர்கள் பொதுவாகவே உழைப்புக்கு சொந்தக்காரங்கன்னு சொல்லலாம். கடினமாக உழைக்கக்கூடியவங்க, கடமையை கரெக்டாக செய்யக்கூடியவங்க. ஏன்னா அதிகப்படியான உழைப்பு இவங்க அதிகமாக போடுவாங்க. அதே மாதிரி புது புது விஷயங்களை கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி தாய் தந்தை உற்றார் உறவினர்கள் மீது அதிக அன்பு காட்டக்கூடியவங்களாக இந்த மகர ராசி அன்பர்கள் இருப்பாங்க. எதிரிக்கு கூட ஒரு இடம் கொடுத்து வைத்திருப்பாங்க தன்னுடைய மனதில். அந்த அளவுக்கு ரொம்ப நல்லவங்களாக இந்த மகர ராசி அன்பர்கள் இருப்பாங்க. கடலில் எப்படி புதுசு புதுசாக அலைகள் அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்கோ அதே மாதிரி தான் இவங்களுடைய எண்ணங்கள் பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து புதிதாக என்ன செய்யலாம், என்ன பண்ணலாம், எவ்வளோ வீழ்ச்சி வந்தாலும் சரி அடுத்து நம்ம என்ன செய்யணும், வெற்றி பெறத்துக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் யோசிப்பாங்க. ஆனால் நிறைய கஷ்டங்கள், நிறைய பிரச்சனைகளை இந்த மகர ராசி அன்பர்கள் பொதுவாகவே இவங்களுடைய வாழ்க்கையில் நிறைய சந்திப்பாங்க. நிறைய போராடுற குணம் இவங்களுக்கு நிறையவே இருக்கும். எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அது அதை எதிர்த்து நம்ம முன்னுக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இவங்களுக்கு அதிகமாக வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்தடுத்து நம்ம என்ன செஞ்சால் முன்னுக்கு வர முடியும் அப்படிங்கிற ஒரு யோசனை இவங்களுக்கு அதிகமாகவே வரும். சரி, இவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, சூரிய பகவான் ஒன்று பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கிறார். வட்டி தொழில் செய்கிறவங்க இந்த டைம் பார்த்திங்கன்னா அதிக மு முதலீடு செய்து கெட்டிக்காரத்தனமாக பணத்தை ஈட்டக்கூடிய ஒரு யோகம்லாம் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அமையும். நாங்களே கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கோம், நீங்கள் எங்கம்மா வட்டிக்கு விட்டு அதில் லாபம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லாதீங்க. ஒரு சிலருக்கு கண்டிப்பாக இந்த டைமு பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு யோகம் இந்த வாரத்தில் அமையும். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுக்கு பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா எம்பெருமானுக்கு கோவிந்தா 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 அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் மூன்று டைம் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது உங்களுடைய வேண்டுதல் ஏதாவது இருந்தது அப்படின்னா அது கூடிய விரைவில் நிறைவேறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். நிச்சயமாக நடைபெறக்கூடிய ஒரு யோகம்லாம் இருக்குது. மேலே ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா சின்ன திருப்பதியில் எடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான வீடியோ காட்சி. அந்த வீடியோ கிளிப்பை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அதுவும் சொர்க்கவாசல் திறக்கும்போது எடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான வீடியோ காட்சி, அதை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அதே மாதிரி கோவில் எங்கே இருக்குது அப்படின்னா சேலம் மாவட்டம் சின்ன திருப்பதியில் இந்த கோவில் அமைந்திருக்கு. சரி, நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ரொம்ப கெட்டிக்காரத்தனமாக இந்த டைம் செயல்படுவீங்க. போட்டி பந்தயங்களெல்லாம் கலந்து கொள்வீங்க. அதுவும் உங்களுக்கு லாபகரமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். எப்போவுமே விட்டு கொடுக்குற மனப்பான்மை உங்களுக்கு நிறைய இருக்கும். ஆனால் இந்த டைமு ஒரு வேகம் அதிகமாகவே இருக்கும். அதனால் நீங்கள் ஏதாவது போட்டி பந்தயங்களில் கலந்து கொண்டீங்கன்னா கூட அதில் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு யோகம்லாம் இருக்குது. சந்திரன் இந்த வாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறார். வியாபாரத்தில் கடுமையாக உழைத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பணம் அதிகம் சேருவதற்கான ஒரு யோகம்லாம் இருக்குது. இதுனா வரையிலும் வாங்கின கடனெல்லாம் அடைச்சிட்டு ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு காலகட்டமாக இது உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சிறு வியாபாரிகளுக்கும் சில்லறை வியாபாரிகளுக்கும் இந்த டைமு உங்களுடைய முதலுக்கு எந்த ஒரு மோசமும் வராது. ஓரளவுக்கு கணிசமான லாபத்தை இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். செவ்வாய் பகவான் ஏழாம் வீட்டில் இருக்கிறார். தாய்மாமன் வகையில் ஏதாவது ஈகோ சண்டை இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் உங்களுடைய தாய்மாமன் கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. சண்டை போடுற மாதிரி சின்ன சின்ன உங்களுடைய ஈகோவை தூண்டுற மாதிரி சின்ன சின்ன வாக்குவாதத்தெல்லாம் இந்த டைம் ஈடுபடுவாங்க. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. தாய் வழி சொத்துக்காக நீதிமன்றம் செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. புதன் ஒன்றாம் இடத்துல இருக்கிறார். பணவரவு தாராளமாக இருக்கும். அதற்கேற்ற செலவுகளும் கூடவே வரத்தான் செய்யும். எப்பவுமே எங்கள் கையில் பணம் இருக்குது, எப்போ பார்த்தாலும் வரவு வரும். ஆனால் வந்ததை இடம் தெரியாமல் செலவுங்களும் கூடவே வந்துடும். அதனால் எங்கள் கையில் எப்பவுமே பணம் தங்காது. அது உண்மைதாங்க. உங்கள் கையில் எப்பவுமே பணம் தங்காது. இருந்தால் கூட யாருக்காவது உதவி செய்கிற மாதிரி அந்த பணத்தை யாருக்காவது கொடுத்து உதவி செஞ்சிருவீங்க. குரு ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். வெளிநாடு செல்வதற்கான ஒரு யோகம்லாம் இருக்குது. வெளிநாட்டு வியாபாரம்லாம் உங்களுக்கு நல்ல லாபகரமாக அமையும். சகோதரர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. சுக்கிரன் இரண்டாம் வீட்டில் இருக்கிறார். திடீர்னு திருமண நிச்சயதார்த்தம் போன்ற சுப காரியங்கள் இந்த வாரத்தில் நடைபெறக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இருக்குது. சிலர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டைமு ஏதாவது சுப காரியத்தில் கலந்து கொள்வதற்கான ஒரு சூழ்நிலையாவது இந்த வாரத்தில் அமையும். அதே மாதிரி வீட்லேயும் சுபகாரியங்களுக்காக ஏதாவது சின்ன செலவு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். சனி பகவான் இரண்டாம் இடத்துல இருக்கிறார். எதையுமே யோசித்து செய்யுங்க, அவசரப்பட வேண்டாம், நிதானத்தை கடைபிடிங்க. பொதுவாகவே நீங்கள் நிதானமாக இருக்கக்கூடியவங்க தான். ஆனால் இந்த டைமு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவசர அவசரமான முடிவுகள்லாம் எடுப்பீங்க. அது உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்பவும் நல்லது. ராகு பகவான் மூணாம் இடத்துல இருக்கிறார். பெரிய மனிதர்களுடைய சந்திப்பால் உங்களுடைய தொழிலில் வியாபாரத்துலலாம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு விஷயத்துலையும் கொஞ்சம் நிதானமாக இருங்க, அவசரப்பட வேண்டாம். பொறுமை எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு இந்த வாரம் ஒரு மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக உங்களுக்கு அமையும் அப்படின்னே சொல்லலாம். மகர ராசியில் உத்திராடம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம்.
சூரிய பகவான் பல வகையில் உங்களுக்கு சின்ன சின்ன செலவுகளை ஏற்படுத்துவார். வரவு வர்ற மாதிரி வரும், செலவு கூடவே வந்துடும். அதனால் சேமிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். எதிர்பாராத சின்ன சின்ன நெருக்கடிகள் அடிக்கடி வரும். உடல்நிலையில் ஏதாவது ஒரு சின்ன பாதிப்பு அல்லது மருத்துவ செலவு ஏதாவது ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது. அதே மாதிரி வியாழக்கிழமையை மதியத்துக்கு மேலே கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கவனமாக செயல்பட வேண்டிய ஒரு வாரமாக உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த வாரம் முற்பகுதியில் பார்த்தீங்கன்னா சூரியன் விரயஸ்தானத்தில் ராகு சூரியன் சஞ்சார நிலை உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தேடித்தரும். ஒரு சிலருக்கெல்லாம் நல்ல ஒரு வரவு இருக்கும். தொழிலில் வியாபாரத்தில் கூட பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். பொன் பொருள் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. அதே மாதிரி ஒவ்வொரு சைட்லையுமே கொஞ்சம் நிதானத்தை கடைப்பிடிங்க, அவசரம் வேண்டாம். இந்த வாரம் முற்பகுதியில் பார்த்தீங்கன்னா சூரியன் விரயஸ்தானத்தில் ராகு சூரியனோட இணைந்திருக்கிறதுனால வரவு இருந்தாலும் கூட சின்ன சின்ன செலவுகளும் கூட வர அதனால் செலவுகளில் கொஞ்சம் சிக்கனம் காட்டுங்க. ஒரு சிலருக்கெல்லாம் பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வாங்குவதற்கான ஒரு யோகமெல்லாம் இருக்குது. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாகக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக இந்த வாரம் இந்த மகர ராசியில் திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தடைப்பட்ட வேலையெல்லாம் கரெக்டான டைமில் செய்து முடிச்சிருவீங்க. உடல் நலத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கடந்த வாரத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இது உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் வியாபாரத்துலலாம் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வர வேண்டிய பணம் கரெக்டான டைமில் வரும். நண்பர்களும் உறவினர்களும் உங்களுக்கு இந்த டைம் பக்கபலமாக இருப்பாங்க. எப்பவுமே ஏதாவது ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணிக்கிட்டே இருந்தவங்க இந்த டைமும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. குடும்பத்தில் ஒரு நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உடல் நலத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் உடல் ஆரோக்கியத்தில் இந்த மகர ராசி அன்பர்கள் பொதுவாகவே உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. வெளி உணவுகளை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. அதே மாதிரி காரமான உணவுகளை கொஞ்சம் தவிர்க்கிறதும் நல்லது. கரெக்டான டைமில் உணவு எடுத்துக்கோங்க. ஏன்னா நிறைய வேலை இருக்கிறதுனால கரெக்டான டைமில் சாப்பிட முடியாமல் உடல் ஆரோக்கியத்தை சரியாக கவனிக்க முடியாமல் விட்டுருவீங்க. அது உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். அதனால் கரெக்டான டைமில் உணவு எடுத்துக்கோங்க. ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாறு பதினேழு பதினெட்டு ஆகிய மூன்று நாட்களும் வந்து உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். புதிதாக தொழில் தொடங்குறது, புதிதாக ஏதாவது கல்வி நிறுவனம் ஆரம்பிக்கிறது, அல்லது புதிதாக கல்வியில் சேர்றது, தொழிலை விரிவுபடுத்துறது, இந்த மாதிரி எந்த ஒரு நல்ல விஷயமும் இந்த சந்திராஷ்டம நாட்களில் செய்யாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா கால பைரவரை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் செய்துட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள அனைத்து பிரச்சனைகள் பிரச்சனைகளும் சரியாகும். கால பைரவரை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மகர ராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மகர ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.